கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. இன்று உன் அப்பன் உனக்கு ஒரு அவசர செய்தியை கொண்டு வந்து இருக்கிறேன். என் தங்கமே, உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வந்திருக்கிறது. அதை நீ யாருக்கும் சொல்லாமல் தனிமையில் கேட்க வேண்டும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இங்கு ஒருவருக்கு நல்ல செய்தி வந்துவிட்டால் என்றால் அருகில் இருப்பவருக்கு எல்லாம் வயித்தெரிச்சல் வந்துவிடுகிறது அல்லவா? உனக்கு இந்த நல்ல செய்தி என் பிள்ளை நீ மட்டும் தனிமையில் கேட்டு மனமகிழ்ச்சி அடைந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உண்மையாகவே இது வேறு யாருக்கான செய்தியாக இருக்குமாயின் அவர்கள் தானாகவே சென்று இருக்கும். உனக்கான செய்தி இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அது உன்னை வந்து சேரும் என்பதை நீ என் பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்பொழுதும் வாழ்க்கையில் எல்லாம் சரியாக நடந்துவிட வேண்டும் என்று நீ எதிர்பார்த்து நிற்காமல் என்ன நடக்கிறதோ அது சரியாக நாம் பார்க்க வேண்டும் என்று என் குழந்தை எப்பொழுதும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பொறுத்ததும் பொறுத்தாய், இன்னும் சில காலம்தான் நீ பொறுமையாக இருந்துவிட்டால் தாமதங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் தரமானதாக விஷயங்களை கொண்டு வந்து உன் கண் முன்னால் நிறுத்தும் என்பதை மறந்து விடாதே. வழி தெரியாத பாதையில் மணி வலியோடு வேதனைகளோடும் செல்லும் பொழுது உனக்கென யாரும் இல்லையே என்று நீ வருந்தாதே. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நீ இருந்தாலும் இந்த முருகன் ஒரு நாளும் உன் கைவிட மாட்டேன். எப்பொழுதும் உனக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. இன்பமும் துன்பமும் இரண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. இன்பம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு என் பிள்ளை துன்பங்கள் எல்லாம் துணிவோடு எதிர்த்து நின்று வென்று காட்ட பொழுதுதான் உன் அப்பன் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் எந்த ஒரு சோதனையும் உன் வாழ்க்கையில் வந்த பொழுதும் என் பிள்ளை இதுவும் கடந்து போகும் என்று நீ அதை கடந்து வர தொடங்கிவிட்டாய் அல்லவா? இது ஒன்று போதும், உன்னுடைய சிக்கல்களுடைய காலம் முடிந்து விட்டது. நீ எதிர்பார்த்த வாழ்க்கை வாழ்வதற்கு அடித்தளமாக அது அமைந்து விட்டது. என் பிள்ளையே, ஒரு நிமிடம் நான் சொல்வதை தெளிவாக புரிந்து கொள். யாரேனும் ஒருவர் உன்னிடத்தில் வந்து உனக்கு நேரம் சரியில்லை என்று சொல்லிவிட்டார்கள் என்றால் உடனே ஐயோ நமக்கு நேரம் சரியில்லையே, இனி என்ன நடக்கப் போகிறது, நம் வாழ்க்கை என்னவாகப் போகிறது என்று எண்ணி கலங்கிவிடாதே. என் தங்கமே, அதை கண்டு கொள்ளாமல் இந்த அப்பன் என்னுடைய போக்கில் அதனை விட்டுவிடு. நீ உன் வாழ்க்கையை கவனிக்க தொடங்கி, ஏனென்றால் உன் நேரத்தை உருவாக்குபவன் நான் அல்லவா? அதை உனக்கு நல்லதாக வெற்றியாக உள்ளதாக மாற்றிக் கொடுப்பேன். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை என்னுடைய ஆசியோடு உனக்கு எல்லா வளங்களும் கிடைக்கும் படி உன் அப்பன் நான் நிச்சயம் எல்லாம் உனக்கு சாதகமாக அமைத்து உன்னை வழிநடத்துவேன் என்பதை நீ மறந்து விடாதே.
என் பிள்ளை, உனக்கு எது நல்லது எது கெட்டது என்று உன்னை விட எனக்கு நன்கு தெரியும். நீ வேண்டாம் என்று என்னிடத்தில் சொன்னாலும் உனக்கு நல்லது என்ற ஒரு விஷயத்தை இருக்கிறது என்றால் நான் அதை உனக்கு தந்தே தீருவேன். என் தங்கமே, உன்னை யார் அள வைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் நான் வாழ வைப்பேன். உன்னை அள வைத்தவர்கள் முன்பாக நான் உன்னை வாழ வைப்பேன் என்றும் சில சமயங்களில் உனக்கு இரவு நேரங்களில் பொழுது உனக்கு மன கஷ்டங்கள் ஏற்படுகிறது. அனைத்து உறவுகளும் இருந்தும் யாரும் இல்லாதது போன்ற ஒரு உணர்வு ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் என் பிள்ளை நீ கவலைப்படாதே. என் தங்கமே, மனதை எப்பொழுதும் உண்மையாக சுற்ற சுத்தமாகவும் வைத்துக்கொள். ஏனென்றால் அது அம்மாவால் ஒரு நாளும் மறக்க முடியாது. உன் அப்பன் இந்த அன்போ மனதோடு எப்பொழுதும் உன்னை மட்டும்தான் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன். நான் உன் அருகில் இருக்கும் பொழுது இனி எப்பொழுதும் கவலைப்படாது. உன்னோடு இருப்பவன் இந்த காவல் தெய்வம் என்பதை நீ மறந்து விடாதே. நான் உனக்காக எப்பொழுதும் உறுதுணையாக நின்று கொண்டே இருப்பேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ தனியாக போராடி கொண்டிருக்கிறாய். உனக்கு வெற்றி கிடைக்குமா என்ற சந்தேகம் உனக்குள் இருக்கு என்றால் நான் சொல்வதை கேட்டு அதை நீ திருத்திக்கொள். நீ தனியாக போராடி கொண்டிருப்பதனை உனக்கு கிடைத்த முதல் வெற்றிதான். எத்தனை எதிரிகள் உன்னை சூழ்ந்து நின்றாலும் மனதால் ஒரு முறை இந்த அப்பனை நீ நினைத்து அழைத்தால் போதுமல்லவா? உன் அப்பன் எப்படி எதிரிகளை தும்சம் செய்கிறேன், அதுபோல உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து விடுவேன் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ மனதில் ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த விஷயம் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அதற்கு தாமதங்கள் ஆனாலும் ஒரு நாளும் தட்டி போகாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை நீ ஒரு நிம்மதியாக சந்தோஷத்தை பெற வேண்டும். ஒரு நிரந்தரமான மனநிறைவை அடைய வேண்டும். என் பிள்ளை, மனதில் கோபம் வந்துவிட்டது. ஏனென்றால் அந்த நேரத்தில் பேசுகின்ற வார்த்தைகளில் அதிக கவனம் வேண்டும் என்று உன் அப்பன் பலமுறை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இயற்கையும் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். ஏனென்றால் பகலும் இரவும் மாறி மாறி வரும். உன்னை குறை சொல்கிறார்கள் யாரேனும் இங்கு உத்தமர்கள் இல்லை. அதை முதலில் நீ நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கை பல கேள்விகளுக்கு உனக்கே விடை கிடைத்தது, கிடைக்காதது. ஆனால் அந்த கேள்விகள் மூலமாக உனக்கு நிறைய அனுபவங்கள் மட்டும் வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்றது அல்லவா? அந்த அனுபவங்களை கொண்டு உன் வாழ்க்கையை நீ முன்னேற்றி சென்று கொண்டே இருக்க வேண்டும். நல்லதே கெட்டதோ யாருக்காகவும் உன்னை எப்பொழுதும் நீ மாற்றிக்கொள்ள நினைக்காதே.
நீ இப்பொழுது ஒன்றை இழக்கிறாய் என்றால் அதை நினைத்து வருந்தி விடாதே. வாழ்க்கை முன்பை விட ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை பெறுவதற்காகத்தான் அது நடக்கும் என்று நீ நினைத்து மகிழ்ச்சியாக இரு. எப்பொழுதும் என் தங்க பிள்ளை நிச்சயமாக உன் கஷ்டங்கள் நீ பகிர்ந்து கொள்ள நினைக்கும் பொழுதும் உன் அப்பன் என்னிடத்தில் பகிர்ந்து கொள். நான் உனக்கு எப்பொழுதும் ஆறுதலாகவே அரணாகவே இருப்பேன். யார் மூலமாக உன் செவிகளில் நான் நல்ல அருள்களை வார்த்தைகளை கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ என்னை ஏன் நினைத்து என்னையே சரணடைந்து விட்டாய்? நீ என் பிள்ளை அல்லவா? உன்னை தாங்கி நிற்பதற்கு நான் எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் என் வாழ்க்கையில் நீ துவண்டு போய்விடாதே. உனக்காக இந்த அப்பன் இருக்கும் வரை நீ எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். என் தங்கமே, புண்ணியங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் அழிவது கிடையாது. அதே போல பாவங்கள் எப்பொழுதும் யார் வாழ்க்கையிலும் கழிவது கிடையாது. நீ நினைத்தது விதைத்தாலும் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, அமைதியாக இரு. உன்னுடைய சோதனைகள், உன்னுடைய கண்ணீரும், உன்னுடைய மன வலியும் வேதனைகள் அனைத்தையும் நான் அறிவேன். கவலைப்படாமல் இருந்தால் உனக்கான நிம்மதி நான் நிச்சயமாக உன் கையில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய எண்ணங்கள் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பங்களை கொடுத்துவிடக்கூடாது. பிறருக்கு நன்மையும் ஆறுதலையும் கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். என் தங்கமே, உனக்கு புண்ணியங்கள் அதிகமாக வேண்டும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன் அருகில் யாரேனும் மனவேதனையில் இருந்தால் அவர்களுக்கு நீ கொடுக்கின்ற வார்த்தை, நீ கொடுக்கின்ற உன்னுடைய புன்னகையும் அவர்களின் ஒட்டுமொத்த மனநிலையை மாற்ற வேண்டும். அவர்கள் எடுக்க இருக்கின்ற தவறான முடிவுகளிலிருந்து அவர்களை நல்ல வழிக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அப்படி ஒருவரை கொண்டு வந்து சேர்க்கிறாய் என்றால் அந்த நேரம் உன் வாழ்க்கை, உன்னுடைய புண்ணியம் பலன் எல்லாம் அதிகரித்து இனி எல்லாம் உனக்கு நன்மையாக நடக்குவதா மாறிவிடும். என் பிள்ளை, இனியாவது எப்பொழுதும் என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு முகத்தில் எப்பொழுதும் உனக்கு சந்தோஷம் இருக்க வேண்டும். என் வாழ்க்கை இந்த அப்பன் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன் என்பதை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டம் என்றாலும் நம் அப்பன் நம்மோடு இருப்பான் என்பதை தைரியமாக எப்பொழுதும் உனக்கு இருக்க வேண்டும். வேறு எந்த ஒரு கஷ்டங்களும் உன் வாழ்க்கையில் உன்னை தீண்டாபடி நான் பார்த்து கொள்வேன். என் தங்கமே, உனக்கு என்றுமே இந்த அப்பன் உறுதுணையாகவும் என்னுடைய ஆசீர்வாதங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி.